ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மகாலிங்கம் வந்து ரகுராம் வீட்டுக்கு போகிறாங்க. போய் வந்து சம்மந்தி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டோன்னே கோவத்தில் சிவராமனும் மணியும் வந்து மகாலிங்கத்தை அடித்து வீட்டை விட்டு துரத்துறாங்க. வீடியோ பிடிச்சிருங்க லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் கிட்ட வந்து ஒரு காதல் ஜோடி வந்து வராங்க. வந்தோடனே ஆமாம் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு, இன்னும் புரியலையா சார், நீங்கள் தானே வந்து எங்கள் வந்து அப்பா அம்மா குடும்பத்தோட உறவை பற்றிலாம் வந்து எங்ககிட்ட வந்து சொன்னீங்க, அதனால் நாங்களும் எங்கள் வந்து காதலை வந்து விட்டு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறமேட்டுக்கு எங்கள் ரெண்டு குடும்பமுமே புரிஞ்சுக்கிட்டு எங்களை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து அப்பா அம்மா ஆக போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னொன்னே நீங்கள் தான் எனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு வந்து பேர் வைக்கணும் அப்படின்னு ரகுராம் கிட்டக்க வந்து சொல்கிறாப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு வரோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் சிவராமன் வந்து ரகுராம் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எவ்வளோ ஒரு நல்ல விஷயமா இருக்குது பார்த்தீங்களா, அவங்க அப்பா அம்மா பசங்களுக்காக வந்து எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து காதல் வேண்டான்னு சொன்னதுக்கப்புறம் பசங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணுங்கிறதுக்காக குடும்பத்துக்காக வந்து கஷ்டப்பட்டவங்க வேண்டான்னு காதல் வேணாங்கிறவங்கள சேர்த்து வச்சதே பெரிய விஷயம் இல்லைன்னா அப்படின்னு இதே மாதிரி எல்லார் குடும்பத்துலேயும் நடந்துச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சிவராமன் கரெக்டாக ரகுராம் கிட்ட வந்து நாசுக்காக சொல்லிவிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இதை நினச்சி ரகுராமும் சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து கோயிலுக்கு வர்றாங்க பத்மா. பார்வதி அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு மகாலிங்கத்தையும் அவங்க ஒய்ஃபையும் பார்த்தோன்னா வந்து பத்மா வந்து கண்ணாப்பின்னான்னு சத்தம் போடுறாங்க பார்வதியை பார்த்து. இவங்களை பார்க்க தான் வந்திருப்பேன்னு சொல்லியிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன், எதுக்கு என்னை தேவையில்லாமல் இவங்க மூஞ்சில எல்லாம் முழிக்க வைக்கிற, இவங்களை இந்த ஜென்மத்தில் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன். சம்மந்தி எந்த தைரியத்தில் என்னை பார்த்து சம்மந்தின்னு கேட்குறீங்க, அதை வந்து என்னை வீட்டை விட்டு வெளியில் துரத்துனப்ப தெரியாதா உங்களுக்கு அப்படின்னோடனே நான் எல்லாமே உங்கள் நல்லதுக்காக தான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, நான் வந்து மட்டும் கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணி பத்திரிக்கை எல்லாத்தையும் கிழிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்துருக்க மாட்டீங்க. என் பொண்ணு வந்து உங்கள் பையனுக்காக வந்து எவ்வளோ பெரிய முடிவெல்லாம் எடுத்தா, அப்படி இருந்தும் நான் வந்து இந்த விஷயத்தை செஞ்சேன்னா என் பொண்ணோட முழு சம்மதத்தில் தான் நான் செஞ்சேன். அவளுக்கு வந்து சீனுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எவ்வளோ ஆசை தெரியுமா, அதை விட நீங்கள் அந்த குடும்பத்தை உங்கள் குடும்பத்தோடு வந்து உங்கள் அண்ணன் கூட சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக என் பொண்ணு என்கிட்ட கேட்டுக்கிட்டதுனால மட்டும்தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு அப்பயே சந்தேகம் இருந்துச்சுன்னு பத்மா மறுபடியும் பழையபடி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த செகண்ட்லேருந்து. இருந்தாலும் வந்து நீங்கள் வீட்டுக்கு வந்து பேசுங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன ஏதுங்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரகுராம் கிட்ட வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிடலாமா அப்படின்னு வந்து பத்மா வந்து பார்வதி வந்து கேட்குறாங்க. கேட்குறப்ப வேண்டாம், அவங்க வந்தால் சண்டை வந்துடும், இல்லை அவங்க இப்போ நேரில் பார்த்துட்டு பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்லேருந்து இறங்கிட்டு உள்ளே வரலாமா சம்மந்தி அப்படின்னு கேட்டோன்னே ரகுராம்லேருந்து மொத்த குடும்பமும் எந்திரிச்சு நிற்கிறாங்க. நீங்கள் வரீங்க. அப்போ வந்து மணியும் சரி சிவராமன் ரெண்டு பேரும் வீட்டில் இல்லாதனால சரி வாங்க வீட்டுக்கு வந்தவங்களை வந்து வெளியில் துரத்தக்கூடாதுங்கிறதுக்காக ரகுராம் வந்து நிற்க சொல்கிறாங்க. வாங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்க? இல்லை தயவு செஞ்சு எங்களை மன்னிப்பு உங்ககிட்ட கேட்குறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வந்து ஜானகிலேருந்து எல்லாரும் சொல்லிட்டாங்க. மேற்கொண்டு வந்து எங்களை எல்லாரையும் கஷ்டப்படுத்தி இது பத்தாதா, மறுபடியும் வந்து இப்படி வந்திருக்கீங்களே, எந்த தைரியத்தில் இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க ஜானகி கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் பதட்டப்படாதீங்க அண்ணி, அவங்க என்ன சொல்கிறான்னு பார்க்கலான்ட்டு பத்மா வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தோடனே, என்ன பத்மா ஒன்று தான் வந்து அவங்க வந்து பஞ்சாயத்தில் வந்து அசிங்கப்படுத்தினாங்க, அதுக்குள்ளே வந்து நீ விஷயம் எல்லாத்தையும் மறந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே வந்து சீனு வந்து வெளுத்து எடுக்கிறாங்க. ஏன் காசு பணம் இல்லைன்னு வந்து அவ்வளோ தூரம் அவமானப்படுத்தினதெல்லாம் மறந்துடுவோமா, அதுக்குள்ளே நீங்கள் மாட்டுக்கு வரீங்க, மரியாதை வீட்டை விட்டு போங்க அப்படிங்கிறப்ப டக்குன்னு வந்து சிவராமனும் சரி மணியும் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. வந்த வேகத்துக்கு யோ இவனெல்லாம் எதுக்கு வீட்டுக்குள்ளே உள்ளே விட்டீங்க, மரியாதை வெளில போங்க அப்படின்னு வந்து சிவராமன் வந்து சொல்கிறப்ப மணி இன்னும் ஒருபடி மேலே போயிட்டு செமையாக கத்துறாப்புல. ஏன் என் பையனை வந்து என்னையும் என் பொண்டாட்டியும் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குப்பை மாதிரின்னு அவ்வளோ அசிங்கப்படுத்தினேன், இப்போ என்னடா எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீ மறுபடியும் சம்மந்தின்னு பேசலான்ட்டு இந்த வீட்டுக்கு வர, மரியாதையை நீயே போயிடு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் என் சொல்ல வரதை கேளுங்க, இதுக்கு மேலே நீ சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, என் காதில் வந்து பூ சுற்றுறியா, அதெல்லாம் மரியாதையாக வெளில போ அப்படிங்கிறாங்க. சும்மா என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, இவன்ட்டெல்லாம் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து மேற்கொண்டு வந்து மரியாதையாக போயிடு அப்படின்னு சட்டையை பிடிச்சி வெளியில் வந்து கழுத்தை பிடிச்சி தள்ளுறாங்க. அதை பார்த்தோன்னே ரகுராம் வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிடுறாப்புல. என்னதான் இருந்தாலும் வீடு தேடி வந்தவங்கள இப்படி அவமானப்படுத்தக்கூடாது, இப்போ வந்து சூழ்நிலை சரியில்லை, தயவு செஞ்சு இதை பற்றி பேச வேண்டாம், நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னோடனே தலை குனிஞ்சு வந்து அவர் கிளம்பி போயிடுறாங்க. பத்மா இனிமேல் வந்து அவங்கக்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மாயா இதுக்கு இடையில வந்து மகாலிங்கத்தை வந்து நீங்கள் சொல்கிறது எதுவுமே லாஜிக்காக எதுவுமே ஒத்து வரல, நீங்கள் எந்த தைரியத்தில் வந்து இப்படிலாம் வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னா, நான் உங்ககிட்ட பேச வரலமா அப்படிங்கிற இது வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த செகண்டே வந்து இவங்க எல்லோரும் வெளில போனோன்னா புவனேஸ்வரியை பார்த்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், அவங்க வந்து மனசு கரையிற மாதிரியே தெரில. அது எப்படி நம்ம ரகுராமா வந்து பஞ்சாயத்துலலாம் நிப்பாட்டி வச்சுருக்கோம், அவர் வந்து டக்குன்னு வந்து மனசு மாறிடுவாங்களா என்ன அந்த குடும்பம்? அதெல்லாம் மாறாது. உங்கள் பொண்ணு வந்து சீனுக்காக ஒரு முடிவு அதிரடியாக எடுத்தால, இப்போ சீனுக்காக வந்து நியாயம் கேட்டு ரகுராம் கிட்டேயே வந்து போராட சொல்லுங்கள் என்ன இப்போ, அதனால் வந்து சீனு வந்து நிச்சயமாக கல்யாணம் பண்ணி வைக்கிற லெவலுக்கு உங்கள் பொண்ணு வந்து திறமை இருக்குது, நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து சாரு வந்து வீட்டுக்கு கிளம்பி ரகுராம் கிட்ட பார்க்கறதுக்காக வராங்க. பார்த்தோன்னே என்ன விஷயமா வந்திருக்கு அப்படின்னோடனே சீனும் சரி மாயாவும் ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னே இவ எதுக்கு வீட்டுக்கு வந்திருக்கா அப்படிங்கிறப்ப, பெரியவங்க நீங்கள் எல்லாரும் போட்ட சண்டையில் நான் என்ன தப்பு செஞ்சேன், எனக்கு வந்து நியாயமாக தர்மப்படி நீங்கள் என்ன செய்யணுமோ நீங்கள் தான் பொறுப்பு என் வாழ்க்கைக்கு அப்படின்னு வந்து ரகுராமை பார்த்து கேட்டுடுறாங்க. நான் உடனே மணி வந்து சொல்கிறான், உன் அப்பா கிட்டே போய் கேட்குறத விட்டுட்டு இந்த வீட்டுக்கு எதுக்கு வர, நீ இந்த வீட்டில் வந்து கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் உள்ளே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி மணி வந்து அழைச்சிட்டு இங்கே டோரை வந்து சாத்திடுறாங்க. அதோட எபிசோடை முடிக்கிறாங்க.